இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுப்பதற்காக முதலமைச்சர் நாள்தோறும் உழைக்கிறார் என சபாநாயகர் அப்பாவு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து நெல்லையில் அவர் தெரிவித்த கருத்துக்களை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் 3 ஆண்டு காலத்தில் 10 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு நிதி ஆதாரத்தை வெளிநாடுகளில் இருந்து கொண்டு வந்து தொழில்துறைக்கு மூலதனம் செய்து கிட்டத்தட்ட 18 லட்சம் பேர்கள் வேலை வாய்ப்பு பெறுகின்ற வண்ணம் திட்டங்கள் தயாரிக்கப்பட்டு பணிகள் ஆரம்பித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தற்போது வரை 4 லட்சம் பேர் வேலை வாய்ப்பை பெறுகின்ற வண்ணம் 270க்கு மேற்பட்ட தொழில்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டு பணி நம்முடைய 4 லட்சம் மாணவ மாணவிகள் வேலையில் சேர்ந்திருக்கின்றார்கள். இன்னும் 2 ஆண்டு கால ஆட்சியில் கிட்டத்தட்ட 75,000க்கு மேற்பட்டவர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பதற்காக, அரசு வேலை கொடுப்பதற்காக தமிழ்நாடு நம்முடைய தேர்வாணை மூலம் அந்த பணியும் நடைபெற்று தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் மூலம் வேலை வாய்ப்பை கொடுப்பதற்கு அந்த வாய்ப்பையும் உருவாக்கி கொண்டிருக்கின்றார். இவ்வாறு படித்த இளைஞர்களுக்கு, இளம் பெண்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பதற்காகவும் நம்முடைய முதல்வர் கடுமையாக உழைக்கின்றார். அதன் தொடர்ச்சியாக தான் நேற்று அமெரிக்கா சென்றிருக்கின்றார். அங்கு தொழிலதிபர்களை சந்தித்து எங்கள் ஊரில் தொழில் தொடங்க வாருங்கள் என்பதற்காக சென்றிருக்கின்றார்கள்.